துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களின்படி பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்திலே குரு, புதன், சுக்கிரன், சூரியன், 7ஆம் இடத்திலே செவ்வாய் வீற்றிருந்து ராசியை பார்க்குறதையும் வச்சு பார்க்கும்போது அவ்வளவாக சிறப்பாக இல்லைங்கிறது தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இந்த வாரத்திலே முயற்சிக்கிற காரியங்களிலே தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஏதாவது வீண் செலவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் கையில் இருக்கிற பணம் முழுவதும் காலியாகி கடன் வாங்கி வேறு செலவு செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் கூட தாமதமாக ஆகிறதற்கும் ஏதாவது கெடுபிடிகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மந்தமான குழப்பமான வாரம் இது என்று கூட சொல்லலாம். 5ஆம் தேதி 6ஆம் தேதி 2 நாட்கள் சந்திராட்சம நாட்களாகும். 2ஆம் தேதி பணம் வரும் நாளாகும்.